இது பல்லாங்குழி நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல.
ஆமாமா.
நான் அதுவும்
பல்லாங்குழி வந்து பெரிய விளையாட்டுங்க.
ம்.
புளியாங்கொட்டை தான். ஆஹ் அழகா அந்த குழி தச்சர்கள் அதை செஞ்சிருப்பாங்க.
ஆமா. ஏழு ஏழு தானே?
ஏழு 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 குழி ஏழு குழி அதுல போட்டுட்டு அது வந்து கணக்கு அஹ் அஞ்சு மூணு மூ-
அது கணக்கு எல்லாமே வரும். ம்.
நாலு.
மூணுன்னா முத்து.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு போடலாம்.
ம்,
அது பிரச்சனை. நாலு வந்து பசு.
ஆ?
நாலு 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 தான் முத்துன்னு நீ
அது அது பசு போட்டாச்சுன்னா அள்ளிக்க
நாலு தான் முத்துன்னு
சொல்கிறீல்ல, அது பசு.
நாலு
சொல்லுவாங்க. அதான் பசு.
அள்ளி பஸ் பஸ் பஸ்
முத்துன்னு நாங்க சொல்லுவோம், அதை நீங்க பசு சொல்றீங்க.
அ பசுன்னு சொல்லுவாங்க.
அள்ளிக்கிறவங்க அதை.
அத அள்ளிருவாய்ங்க.
ஆ
பக்கத்துல அது இல்லாட்டாலும் அள்ளிடலாம்.
ம் ஆ
பாண்டின்னு ஒண்ணு சொல்லுவாய்ங்க. அதுக்கு முந்தின குழி எம்ப்டியா இருக்கணும்.
அது அள்ளிப்பாங்க.
ஆ
வரிசையா போட்டு வந்து தடவி வரிசையா
ஆ.
அப்புறம் அடுத்து
போட்டுட்டே வந்து தடவி பாண்டி பசு சேர்த்து அள்ளுவாய்ங்க சில பேர்.
பாண்டி
இல்ல பசுவும் பாண்டியும் சேர்த்து அள்ளுவாய்ங்க.
ஓ ஆ, பசு பானை அந்த இது ரைம்ஸ் அப்படி வந்திருக்கு.
அது ஆ ஆ அது ஆமா.
ஆ, நாங்க அதை முத்துன்னு சொல்லுவோம்.
அது இன்னொன்னு பாண்டிங்கிறது நிறையா இருக்கும். ஆ அது நாலுக்கு வந்து முத்தா நிறைய அள்ளுறது பேரு
ம் ம் முத்து பாண்டி தான்.
பாண்டி தான்.
பாண்டி தானே. இங்கே பசுவும் பாண்டியும்பாய்ங்க.
ம் முத்து பாண்டி. அவன் பா- பாண்டி நாட்டுக்காரன் இல்ல, இது முத்து இல்ல, அதனால முத்து பாண்டி.
ஆ முத்து பாண்டி. ஆமா. இங்க பசும்பாய்ங்க.
இந்த விளையாட்டுக்கே பாண்டி ஆட்டம் தானே பேர்.
பாண்டி பாண்டி பாண்டி
ஆ
பாண்டி பாண்டி
விளையாடுறது.
பாண்டி ஆட்டம்.
ஆட்டம்.
பாண்டி ஆட்டம்.
ஆ,
தாண்டி ஆடுதல், பாண்டி ஆடுதல் ரெண்டும் ஒண்ணா பேசுவாங்க.
ம் ம் ம். அதான் இதுல வந்து
இல்லை இது வந்து அவர் ஐயா ஒரு பெரிய நீண்ட கட்டுரை எழுதியிருக்காரு.
அதான்
ஜோபா பல்லாங்குழி வச்சு. ஒரே நேரத்தில் விளையாட்டு, சிறு
கணக்கு.
கணக்கு.
சேமிப்பு, கணக்கு, செலவு செய்தல், மீண்டும் சேமிப்பு எடுக்கிறது, இது இதெல்லாம் வச்சு ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதை அதை பசும்பாண்டி விளையாட்டினுடைய தன்மையை சொல்கிறார்.
ம் ஒண்ணு இல்லாம போகும், ஆனாலும் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்றத. ஆ ஆ
ஒரே நேரத்தில் விளையாட்டு, ஒரே நேரத்தில் சிறு சேமிப்பு, ஒரே நேரத்தில் செலவு.
ஹலோ. ஆ சொல்லுங்க.
இதில் நீங்கள் கணக்குக்கு கணக்கு பாடத்துக்கு நல்லா பயன்படுத்தலாம் இந்த விளையாட்டு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்பர் ரெடியா இருக்கா? சொல்லுங்க.
ம்
ஆ எங்கே இருக்கீங்க?
கணக்கு பாடத்துக்கு நல்லா பயன்படும். ஏன்னா இதில் உங்களுக்கு ஒன்றுலேருந்து நீங்கள் போட்டே போகிறீங்க இல்லையா?
ஓ, அங்கே தானா?
அது அந்த எண்ணிக்கை,
ஆமா.
மகிழ்ச்சி.
இந்த நாலுங்கிறது
ம் ம்
அப்படியா?
பாண்டிங்கிறது மாசு,
ம்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மொத்த கூட்டாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ
ம்
நாலாக பிரிக்கிறதுக்கு ஒரு பிளான் இருக்குல்ல,
சரி. நான் நிறைய நிறையா
ம்.
சரியாக பிரித்து விளையாடுவாங்க.
தடவை ட்ரை பண்ணேன், பேச முடியல உங்கள்கிட்ட.
ஆமா, கரெக்டா அந்த பாண்டிய எப்படி எடுத்து பிரிக்கலான்றதுக்கு அது
கில்லாடி. ஆ
நிறைய தடவை ட்ரை பண்ணேன்
கணக்கு பண்ணிடுவாங்க.
எந்த எந்த இடத்துல பிரித்தா மூணு நாலு பஸ்ஸு அள்ளலாம்னு விளையாடுவாங்க.
உங்களை. மெயிலெலாம் போட்டு மெயிலெலாம் போட்டேன்.
ம்.
அது ரொம்ப ஆ
மொத்தமா கிடைக்கிறத விட சின்ன சின்னதா கிடைக்கிறது
ஏற்கனவே நீங்கள் ஒன்று கொடுத்துருந்தீங்க
ஆமாம் ஆமாம், பெரிய திட்டம் அது.
இல்ல, பெரிய இது வந்துருது.
பெரிய திட்டம் அது.
ம்
அது நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடலாம், தனியாகவும் நீங்கள் சில நேரத்தில் விளையாடலாம்.
அப்படியா? சரி, நல்லா இருக்கீங்களா?
ம்
இப்படி வச்சு விளாண்டுட்டு அப்படியே திருப்பி விளையாடுவாங்க ஒரே ஆளே.
சரி சரி சரி. ஆ ஆ நல்லா இருக்கா?
ம்
இல்லை சில பேர் உட்காந்து விளையாண்டுட்டு அங்கிட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்து விளையாடுவாங்க
ஆ நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூப்பிடட்டா
ம்
சில பேர்.
உங்களை? ஃப்ரீயாக இருப்பீங்களா?
இப்போ உனக்கு நாலானே எனக்கு நீ விளையாடுங்கிற மாதிரி.
ஃப்ரீயாக இருப்பீங்களா?
ம்
அது ரெண்டு பேரும் நல்லாயிருக்கும்.
ஆ இதே நம்பருக்கு கூப்பிடுங்க. சரி சரிங்கப்பா, நல்லதுங்க.
ம்
ஒரு ஆள் விளையாடலாம்.
நன்றி நன்றி.
சொட்டாங்க நீங்கள் சேர்ந்து விளையாடலாம், தனியாக விளையாண்டுக்கலாம்.
ம் ம். அப்புறம் வந்து வீட்ல யூஸ் பண்ணுவாங்க நெருப்பட்டி எல்லாம்.
ம்.
அத நெருப்பட்டியை சும்மா மீதிய இது
ம்.
ஆமாம், இது ஒரு இதில் மாட்டிக்கிட்டு
பண்ணிட்டு ஒண்ணுன்னு அப்பயே தொலைபேசி கண்டுபிடிச்சிட்டோம் நாங்க.
ஆமாம்,
ஆ அது
நீங்க அதுல ஒரு நூலை குத்திட்டு அங்க இருந்து
டைட்டாக வச்சோன்னா கேட்கும் கேட்கும்.
கட்டி ஆமாம்.
பேசுறது, நம்ம பேசுறது கேட்கும், அதுக்கு பதில்
ஓ
ஆமாம்
சொல்லிட்டு அந்த மாதிரி.
இல்லை கொஞ்சம் நீளமாக நின்றா கேட்குறேன்.
ஆமாம்
ம் ம்
ஆனால் அது நீங்கள் அதுக்குன்னு ஒரு மாதிரியாக பேசுவாங்க.
ஆ
அந்த டப்பாக்குள்ளேயே பேசணும்,
ஆமாம்.
ம் ம்.
அப்போனா கேட்கும்.
பேசணும். அந்த கை வயிறு வந்து டைட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் டைட்டு ஆமாம், நூலை
ஆமா, டைட்டா.
டைட்டாக இருக்கும்.
இறுக்கமாக பிடிச்சா கேட்கும்.
ம்
அது இது நான் என்ன படம், நம்ம புதிய வாழ்வு,
ம்.
ஆ
அந்த படத்தை அந்த காட்சி அருமையாக பண்ணியிருப்பாரு.
ஒரு ர- ரதி ரதியும்
அப்படியா?
ரதியும் பாக்கியராஜன் பேச
பாக்கியராஜ் எய்தாப்புல
ம்.
ஆ.
அந்த பையனை சின்ன பையில கனெக்ஷன் கொடுப்பாங்க.
எய்தா.
அதை நீ இதில் பேசு, நீ இதில் கேட்டுக்கிற மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணுவார் கேமராவை.
ஆ. ஆ. ஆ.
இங்கேருந்து பேசி அப்படியே அது வழியாக போய் அவருக்கு கேட்கும்.
ஆ.
அது பூரா கற்பனை.
கற்பனை.
ஆ. அது வந்து நாங்க வந்து என்னன்னாக்கா கிட்டத்துல நிற்போம், மெதுவா பேசிக்குவோம் சில
ஆ, ஆமா. ஆ.
இல்லை, ஆனால் உண்மையிலேயே அது கொஞ்சம்
நேரம்.
கே வரும்.
டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
ஆகுது ஆகுது.
ஆகுது.
கேட்கும் கேட்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் இறுக்கமாக பிடிச்சிங்கன்னா வரும்.
அதாவது அந்த நூல் வந்து நல்லா இருந்துச்சுன்னா.
ம், அது வழியாக போகுது.
இறுக்கமாக இருந்தால் கேட்கும்.
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
கிரி அது எப்படின்னா அப்படி கேட்கும்.
வைப்ரேஷன்
கிரி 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 கிரின்னு கேட்கும்.
ஆ.
அந்த அதிர்வு நல்லா ம்.
ஆ.
சாப்பிட்டீர்களா, நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்காதுல்ல.
ஆ. ஆ.
இருக்கீங்களா சரிங்களா அப்படி கேட்கும்.
ஆ.
நம்ம அதை புரிஞ்சுக்கலாம்.
ஆ. ஆ.
குழந்தைகளுக்கு அதுதானே பெருசு.
ம்.
அது
அது பெரிய
ஆ.
சந்தோஷமா இருக்கும்.
முயற்சி, நல்ல கண்டுபிடிப்பு அது.
அதான் உன்னிப்பா கவனிக்கிறது எல்லாம் அதுல
நல்லா கண்டுபிடிக்கும். ஆமாம் ஆமாம்.
கண்டுபிடிக்கிறது ஒரு இன்னோவேஷன் இல்லை, கண்டுபிடிப்பு இல்லையா?
வந்துருது.
கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு.
ம் கண்ணு கண்டுபிடிப்புல.
ஆனால் இது தொலைபேசி இந்த அது வந்த பின்னாடி அந்த விளையாட்டு வந்திருக்கும்ல. ஓ,
ம்.
ஆமா, அவ்வளோதான் இருக்கும்.
தொலைபேசி வந்த பின்னாடி தான் வந்திருக்கும்.
இல்ல, முன்னாடியே விளையாண்டுருப்பாங்க நான் நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி எங்கே சான்று எங்கே இருக்குன்னு
அவங்க அதுல வெள்ளைக்காரவங்க வந்ததுல கண்டு போய்.
இல்ல,
தெரியல.
ம்.
தொலைபேசி அஹ், அப்பயே வந்துச்சுல்ல.
ம். ம்.
வந்துருச்சு வந்துருச்சு. அது பழசுதான், அதை ஒட்டி வந்த விளையாட்டு.
இந்த விளையாட்டு வரும்போது அதோட தொடர்ச்சி தான்.
ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கான்னு கேட்குறேன். எனக்கு இல்லை இல்லை எனக்கு நினைவில் இல்லை.
அதுக்கு முன்னாடி இது இருக்க வாய்ப்பு இல்லை. ம். எப்போ இருக்குன்னா எக்கோ இருந்திருக்கும்.
இல்லப்பா.
அதாவது இங்கே சத்தம் போடுறான்னா அங்கே அடிக்குதுல்ல.
ஆ, அது மணி இருக்குல்ல, தட்டணும்னா அந்த சத்தம் கேட்டு அப்புறம் அவர் தட்டி அந்த.
ஆ ம். ஆ ம்.
என்ன?